இருட்டிற்கு பின்னால் வெளிச்சம் ஆனால் அதன் தலைவிதி வெளிச்சத்துக்கு பின்னால் இருட்டு நம்ம ராஜா கண்டுபிடிச்ச புதிய தத்துவம் முப்பத்தி அஞ்சு இப்ப இருக்கு இப்படி ஆரம்பிக்கிறீங்க தத்துவம் எல்லாம் தோணும் போது சொல்லிருக்கோம் இதுக்கெல்லாம் நேரம் காலம் நீங்க எல்லாம் சாப்பிட்டீங்களா இந்த விஜயபுரத்துல இந்த நரசிம்மன் ஜமீன்ல யாருக்கும் எந்த விதமான குறைபாடு இருக்க கூடாது குறை இருந்தா சொல்லிருங்க தாய்ப்பால்ல குறை இருந்தாலும் இருக்கலாங்க தர்மராசா உங்க ஆட்சியில எந்த குறையுமே இல்லைங்களே நெசமா நெசமா ராசா சத்தியமா சத்தியமா ராசா நெசமும் சத்தியமும் ரெண்டும் ஒண்ணுதான் ரெண்டும் ஒன்னா வருது கட்டிலே ரெண்டு மூணாவது தொட்டிலிலே புதிய தத்துவம் பத்தாயிரத்தி முப்பத்தி ஆறு வணக்கம் இப்பொழுது சாப்பிடலாம் உண்மை காவலன் நான் மெய்க்காவலன் அடிபட்டாலும் உதைப்பட்டாலும் உயிர் விட்டாலும் ஜெமீன் பரம்பரையை காப்பாற்றுவதே எனது கடமை

இப்படி இல்லாம எப்படி நான் இந்த ஊருக்கு ஜமீன் மட்டும் இல்ல உனக்கு அப்பாவும் கூட இப்படி பாசம் இல்லாம பேசினா எப்படி நான் இந்த ஊருக்கு ஜமீன் மட்டும் இல்ல நான் உனக்கு அப்பா கூட எங்க அம்மாவை பத்தி தப்பா பேசினா எங்க அம்மாவை பத்தி தப்பா பேசுன பொலந்து விடுவோம்

மார்த்தாண்டா ஊரு எல்லையை தாண்டி குருகுலத்துல படிச்சுட்டு உடனே திரும்பி வந்துரு காட்டு பண்ணி வாகனம் தயாரா அருமையான வீட்டுக்கு மேல ஏதாவது போட்டு கொடுப்பா ஒரு கட்டு சேர்த்து கொடு ஒரு கட்டுனா எவ்வளவுப்பா ஆயிரம் ரூபா என்னது முப்பத்தேழு பக்கத்துல ரெண்டு சைபர் போட்டிருக்கு மூவாயிரத்து எழுநூறு ரூபா இது கூட தெரியல உனக்கே டேய் கட்ட அப்புறம் இந்த பொட்டியெல்லாம் ஆஹ் பொட்டியெல்லாம் இங்கே போய் பார்த்துட்டு வந்து எடுத்துக்கலாம்

இந்த மாதிரி ஒரு தொழில நாங்க கேள்விப்பட்டதே இல்லையே யார் கூட வந்தாளா அதான் ரொம்ப குழப்பம் நம்ம தொழில் இது இல்லப்பா திரும்பி பார் மணி நடமாடும் செலவு நிலையம் இது சும்மா சைடு பிசினஸ் உங்களுக்கு ஏதாவது ஐடியா வேணா கேளுங்க அந்த அழகு மூட்டை போடுறீங்க ஐடியா மணினா இப்போ எங்களுக்கு தங்கறதுக்கு ஒரு வீடு வேணும் இவ்வளவு தானா அட்வான்ஸ் எடுங்க எதுக்கு வீடு கட்டணும் அதுக்கு டேய் ஒரு கட்டு கொடு யோ வீடு கட்டுக்கெல்லாம் ஐடியா கொடுக்கறது இல்லையா யோ வீடு கட்டு இல்லையா கட்டுன்னு ஆயிரம் ரூபாய் இது எனக்கு சிம்பி போத போனி அம்மா ஊர்ல என்ன வேலை செய்யறீங்க அது வந்து நாங்க விவசாயம் வேற ஒண்ணு இல்லைங்க எத்தனை ஏக்கர் அது அதுங்க எத்தனை ஏக்கர் ஐம்பதாயிரம் சொல்லாமா அப்ப பத்தாயிரம் சொல்லு பத்தாயிரம் ஏக்கர் அவ்வளவுதான் கண்ணெல்லாம் பொறி பறக்குதுப்பா பத்தாயிரம் ஏக்கரு நீங்க ரொம்ப ஏளைங்க ஆமாங்க

அது கொஞ்சம் பெருசா வச்சு கூடாது அதுல என்ன அவனுக்கு பிச்சை கரத்தனா பார்த்தாண்டா எனக்கு இந்த ஆள பிடிக்கல எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த இடமும் ரொம்ப பிடிச்சிருக்கு வாடா தாடி வண்டாம வாங்க ஏழைகளா வாங்க ஏன் வசந்த மாளிகை பாருங்க ஏழைகளா பாருங்க ஆஹா அருமையான இடம் இடம் பிடிச்சிருக்கா ரொம்ப நல்லா இருக்கு ரொம்ப நல்லா இருக்கா நல்லா இருக்காண்டா அது வந்து நீ பேச சுமாரா எடுப்பு நீ பேச மாறா உங்களுக்கு இடம் பிடிச்சிருக்கா ரொம்ப நல்லா இருக்கு அதான் எனக்கு முக்கியம்

அது எங்களோடதுரா கரெக்ட்டுதுரா நல்ல தொப்பி இருக்கு வாங்கிக்கிறியா வேலுக்கு நல்ல சுகமா இருக்கும் ஏன்டா எங்க குள்ளா போட்டுட்டு எங்களுக்கே விக்கிறீங்களா இந்த பார் அதெல்லாம் கொண்டா நீங்க வச்சிரு நல்லா இல்ல மாத்தாண்டா அங்க பார் மாத்தாண்டா அவங்கள ஏய் திருடா நாம தான் இந்த வருஷம் பூரா போட்டுட்டு இருக்குமே அவங்களும் போட்டு அனுபவிக்கட்டும் பாவ் அவங்க முகத்துல பர சந்தோஷத்தை ஆ ஆஹா ஓ ஹோ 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 உலகம் பிறந்தது எனக்காக ஓடும் நதிகளும் எனக்காக எனக்காக இந்த கிண்டல் வேண்டாங்கிறது உனக்கு நாஸ்தாவுக்கு நேரம் ஆச்சுன்னா அதை என்கிட்ட நாசுக்கா சொல்லலாமே அதை விட்டுட்டு நான் பாடும்போது குறுக்காலு கத்துனா கேக்குறவங்க என்ன நினைப்பாங்க ஏமாச்சா காலையில மூணு இருந்து நான் குனிஞ்சு கும்மிக்கிட்டு இருக்கேன் நீ என்னடா வாயில பீடிக்கு பதிலா சிகரெட் வச்சுக்கிட்டு பாட்டு பாடிட்டு இருக்க கையில துட்டு பொருளது போல இருக்கு சேட்டு சிலுக்கு சிப்பாவ வித்துட்டியா வாய விளக்கண்ட கருப்பா எவனுக்கோ தங்க முட்டையிடுற வாத்து கிடைச்சது பேப்பர்ல படிச்சிருக்கியா அந்த வாத்து எங்கிட்ட ரெண்டு கிடைச்சிருக்கு ஏண்டா என் வாய புடிக்க உண்மையெல்லாம் வர வைக்கிறீங்க அடிச்சு அழுக்க தோவிடா நான் அந்த வாத்த வச்சு இந்த சைதா பேட்ட ஆத்திய விலைக்கு வாங்கலாம்னு ஐடியா பண்ணிட்டு இருக்கேன் அப்பங்க மேயர கைதெல்லாம் அதுகளையும் விலைக்கு வாங்கி ஜோடி சேர்த்து விட்டா இனத்துக்கு இனமும் பெருகும் பணத்துக்கு பணமும் பெருகும் மண்டையில மசூரு மட்டும் இருந்தா பத்தா தம்பி உள்ள கொஞ்சோண்டு மூளையும் வேணும் அந்த ரெண்டுமே இந்த ஐடியா மணி எட்டிருக்குடா ஐடியா மணினு ஓ வாங்க யாழைங்களா ஆ வாங்க யாழைங்களா ஆ வாங்க ஆ வாங்க ஆ வாங்க அப்புறம் யாழைங்களா பங்களால எப்படி வசதியா இருக்க ரொம்ப பிரமாதமா இருக்கு நீங்க காலி பண்ண சொன்னாலும் நாங்க பண்ண மாட்டோம் ஆமா நாம மட்டும் காலி பண்ணோம் வேற எவனும் குடி வர மாட்டான் வீடாது இந்த கிணறா அது இவன் மூச்சே சரியில்லை ஒரு மகமூடி வாங்க மாட்டேன் இவரை திருப்பி விடு ஏய் வாடாய் ஆஹ் அப்புறம் எங்க புறப்பட்டாச்சு அண்ணே மனசுக்கு ஏத்த மாதிரி ஒரு பொண்ணு தேடணும் அதுக்கு உங்க ஐடியா சொல்லிடுவோம் ஒரு வெட்டு டேய் அப்புறம் தம்பி எந்த மாதிரி பொண்ணு இருக்கணும் எத்தனை குழந்தைங்க இருக்கணும் எத்தனை வயசு இருக்கணும் வயசால முக்கியம் இல்ல அப்ப தலைதான் முக்கியமா கேட்டு நான் அவள புரிஞ்சுக்கணும் அவ என்ன புரிஞ்சுக்கணும் நான் சொல்றது கேட்கக்கூடாது எனக்காக எதுவும் செய்யக்கூடாது

இதெல்லாம் வாங்க உனக்கு எப்படி காசு கிடைச்சது எப்படியா வந்து ஏட்ட கேள்வி மேல கேள்வி கேக்குறா ஹாய் என்ன திட்டிட்டு வர்றானுங்க ஒண்ணு கிடைச்சிருச்சா நம்ம பொறப்பு அவ்வளவுதானா வாங்க ஏளங்களா மணினே நீ சொன்ன இடத்துக்கு நான் போனே கடைசியா என் மனசுக்கு ஏத்த மாதிரி ஒரு பொண்ணு அமைஞ்சிருச்சு என்னது அமைஞ்சிருச்சா டேய் அவங்க எல்லாரே வேலைய விட்டு போச்சுடா அப்ப முதல்ல வேலைய போ அண்ணா அண்ணே அந்த பொண்ணு கூட பழகணும் அதுக்கு உங்க ஐடியா வேணும் டேய் அப்படியே உட்கார்ந்து வேலையை வேலைய செய்யிடுறா ஐடியா சேலாக போகுது ஐடியா கட் பண்ணு

தங்கத்துல இருக்கிற நம்ம ஆளுங்கள்லாம் கடல்ல துவைக்கிறதுக்கு பர்மிஷன் கேட்க போறாங்க நீங்க வரியா கடல் ஒண்ணுதான் நல்லா இருக்குது அதையும் நேரடிக்கு போறீங்களா நீங்க முன்னாடி போங்க நான் பின்னாடி வர்றேன் பாவம் தண்ணி இல்லைன்னா ஏழைங்க ஏழைங்களை பத்தி பேச போடா இந்த ஏழைங்க சமாச்சாரம் வெளியே தெரியறதுக்குள்ள நாம பெருசா டெவலப் ஆகிடணும் ஆத்துல வேற தண்ணி குறைஞ்சிக்கினே வருது அடுத்தபடியா நாம ட்ரை நீங்க ஓபன் பண்ண போறோம் அதுல ஒரு லேடியை வேலைக்கு வைக்க போறோம் அவ பின்னாலேயே நீ சுத்த போறே என்கிட்ட நீ உதப்பட்டு சாக போற அந்த ஏழைங்க மேட்டர் ட்ரை கிளீனிங்ல ரேடிய வச்சிருவோம் இந்த ஏழைங்க ரகசியம் எப்படிம்மா உனக்கு தெரியும் ஆரம்பத்துலயே டக்குன்னு சொன்னேன் இந்த பொம்பளைங்க எல்லாம் டக்கு டக்குன்னு மனசு மாறுவாங்கன்னு அப்ப நீ கேக்கல இப்ப ஊருக்கு போலாம் மூட்டையை கட்டுன்னு சொல்ற மச்சான் மூட்டை கட்டுறாங்க மூட்டை கட்டுறாங்களா இவன்கிட்ட நம்பி நான் கோட்டைக்குள்ளேயே ட்ரை கிளீனிங் நடத்தலாம்னு ஏற்பாடு பண்ணிட்டு இருந்தேன் நீ ஏதாவது கோல் சொல்லிட்டியா இல்ல ஏன் டெவெலப்மெண்ட்ல கண்ணு வைக்கிற ஆளே நீதான் மச்சானா அப்படி செய்வேனா

மச்சா எதுக்கு இருக்காரு மனச செலவு பண்றது தானே சொல்லுங்க மச்சா உலகத்துல அத்திபூத்த மாதிரி எப்பாவது ஒரு தடவை தான் நல்லவங்க பூக்குறீங்க உங்களை விட்டுட்டு எங்களால பிரிஞ்சு இருக்க முடியாதுங்க தம்பி அந்த பொண்ணுக்கு என்ன பிடிக்கல போல் இருக்க மணினே குழப்பத்துக்கே வந்து சேர்ந்திருக்கேன்னு என்ன திட்டிட்டு போயிட்டா குழப்பத்துக்கு வந்திருக்கேன்னு சொல்றா கிடைக்கிறதுக்கு வந்திருக்கேன்னு சொல்லலையே அப்ப அந்த பொண்ணு ஒண்ணு வெறுக்கல விரும்புறா நீ மறுபடியும் அந்த பொண்ண போய் எப்படியாவது பாரு விருப்பம் இல்லாதவங்களை எப்படின்னு அடிக்கடி போய் பாக்குறது ஐயோ பெண்களோட இலக்கணமே புரிஞ்சுக்காம பேசுறியே எப்பவுமே போதும் போதும்னா வேணும் வேணும்னு அர்த்தம் போங்க போங்கன்னா வாங்க வாங்கன்னு அர்த்தம் இதை புரிஞ்சுக்கிட்டு சைட்ல மூணு நாள் கூட வச்சுக்கலாம் புரியாதவோ உன்ன மாதிரி ஊற விட்டே ஓட வேண்டியதுதான் அப்போ மார்த்தாண்ட ஒரு தடவை அந்த பொண்ணு பார்த்தா எல்லாம் சரியா போய்டியா சவாலுக்கு சவால் சவால் சொன்னா மார்த்தாண்ட ஒரே ஒரு தடவை காட்டிட்டு போட்டுக்கிட்டு திரும்ப நீ இருக்க மாட்டேன் இவனை கூட்டிட்டு வந்ததை விட நீ ஒரு பூனையே மடியில் கட்டி வந்திருக்கலாம் ஏண்டா தம்பியோட சோகத்தை புரிஞ்சிக்காம விளையாடுறீங்க

ஏய் ஆ அவர்கள் கலக்கண்டு குடுத்தனுப்ப சின்ன பசங்க எல்லாம் வாழைத்தரங்க பெரியவங்க எல்லாம் கை நீட்டுங்க வயசு முன்னாடி வாங்க ச்ச போற இடம் பாலத்துக்கு களை வச்சு வரட்டுமா சே என்னது வாழ போற இடமா வந்து போயிட்டு இருக்கிற இடம்னு சொல்லுமா கொஞ்ச இடம் ஹலோ மணி பேசுறேன் என்னது சரி சரி

டெலிவரி சுலபமா பண்ணிடலாம் ஐயோ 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 இப்படி ஒரு ஐடியா உனக்கே தோணலையே இவங்க ஒரு ஐடியா தலைவி வேணா வீணா பொம்பளைய புகழாதே அப்புறம் அவஸ்தப்படுவே அனுபவசம் சொல்ற கேட்டுக்க ஏன் சார் உங்களுக்கு பொம்பளைங்களை பிடிக்காதா பிடிக்காது பிடிக்காது பிடிக்கவே பிடிக்காது எங்க அக்கா இந்த மச்சான லவ் பண்ணிச்சு கோயில கல்யாணத்தை வச்சுக்கலாம் மச்சான கோயிலுக்கு வர சொல்லிச்சு அங்க போய் பார்த்தா அடுத்தவங்க கையில தானே கட்டிட்டு ஏங்கான்னு ஆசீர்வாதம் வாங்கிட்டா

இனிமே உங்க ஐடியா தேவைல டைசன் கூட ராணியை சாய்ந்திரம் அழைச்சிட்டு வர ரூம கிளீன் பண்ணி வை சரி பாய் மனியன இனிமே கட்டு கட்டு பாவாடை ரொம்ப லொல்லு பண்ணாத பேசுறதுக்கு சாப்பிடுறதுக்கு வாய் முக்கியம் இடிஞ்சு போயிருப்போம் எடும் சோறு எல்லாம் எங்கத்தாலமா பேசுறான் அவன் ஐடியா வேற வேணான்னுட்டு போறான் இப்பதான் இவரோட நம்பி நான் வேலை வேற வாங்கிருக்கேன் வச்சா வேலை வித்துடலாமா எடுத்துட்டு வச்சு ஏத்திட்டு வேலை வித்துறேன்டா எடுத்துக்கு வந்து செஞ்ச வேலையை பாத்தியா பொட்டப்ப ஒரு பொம்பளை கிட்ட காட்ட வேண்டிய வீரத்தை இவன் கிட்ட போய் காட்டியிருக்காருங்க நீ ஏன் சொல்ல மாட்டா அவராக போய் சொல்லிட்டே இருக்கேன் சும்மா